Tiruppur மாவட்டம் உடுமலை அருகே உள்ள ஆனைமலை புலிகள் காப்பகத்தில் கோடந்தூர் மலைவாழ் குடியிருப்பை சேர்ந்தவர்கள் கடந்த 3 மாதங்களாக சம்பளம் வழங்கப்படவில்லை என்று குற்றம் சாட்டினர். மொத்தம் சுமார் 4 லட்சம் ரூபாய் ஊதியம் நிலுவையில் உள்ளதாகவும் பலமுறை கோரிக்கை வைத்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் இன்று மலைவாழ் மக்கள் வனத்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டனர். போராட்டத்தின் போது சம்பளம் உடனடியாக வழங்கப்படாவிட்டால் த*கொலை செய்து கொள்வோம் என மலைவாழ் மக்கள் எச்சரித்ததால் பரபரப்பு நிலவியது. இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த உடுமலை வனச்சரக வாசு போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி 2 முதல் 3 நாட்களில் ஊதியம் வழங்கப்படும் என உறுதியளித்தார். இதனையடுத்து மலைவாழ் மக்கள் தற்காலிகமாக போராட்டத்தை கைவிட்டனர்.
சார், நான் பார்த்தீங்கன்னா பிக்கப் ஓட்டிகிட்டு இருக்கேன் கோயில் கட்டளை மாரியம்மன் கோயிலுக்கு. ஒரு ஆள் வந்து 40 ரூபா வசூல் பண்ணிட்டு இருக்கிறோம். அது 20 ரூபா வந்து மலைவாழ் மக்களுக்கு எங்களுக்கு வண்டி 20 ரூபா கொடுத்துருவாங்க. 20 ரூபா குழு மேலே போயிடுது. அந்த 3-3.5 மாதம் ஓட்டிகிட்டு இருக்குது, எந்த பணமே எங்களுக்கு வரல. டீசல் பங்கில் போகலாம், அங்கேயும் எங்களுக்கு பணம் கொடுக்காம இருக்குது. அவங்களும் சத்தம் போட்டுட்டு இருக்கிறாங்க. இது 3 மாதம் எங்களுக்கு இந்த அதிகாரி எதுவும் கண்டுகொள்ளாமல் இருக்கிறேன் சார். குழந்தை குட்டி நாளைக்கு ஏதோ பசி இருக்குது எல்லாமே. வண்டி ஒரு லீப் உடஞ்சாலோ இது பிடிச்சாலும் எங்களுக்கு வண்டி இது வேலையெல்லாம் செய்யணும். இதை நம்பி தான் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறேன். நான் 10-20 வருஷம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம். இது அதிகாரி எதுவும் கண்டுக்கிறதும் இல்லைங்க. நான் 3 நாள் 4 நாள் கேட்டது இன்றைக்கி யார் நாளைக்கு யார் இன்றைக்கி லீவு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுவுமே பணம் வரலைங்க. ஒரு ஆளுக்கு 70 80 ரூபா பணம் வரணும். இதை வச்சு நான் பொழைச்சிட்டு இருக்கேன். குழந்தை குட்டியில் எல்லாம் பசி இருக்குங்க சார். வீட்டில் மழை பெஞ்சிருக்கலாம், எல்லாம் பசியாக இருக்குதுங்க. இந்த குழுக்காரன் கேட்குறான், ஒரு டியூ கட்டணும், பங்கு கொடுக்கணும், ஒரு வழி இல்லைங்க சார். எங்களை போட்டு இல்லை இங்கே தீ குளிக்கிறதா வேறு ஒன்றும் இல்லை. அதிகாரி இதை கண்டுகொள்ளாமல் இருந்தால் தீ குளிக்க வேண்டிய வேறு வழி இல்லைங்க சார். தீ குளிக்க தான் போகிற வேறு வழி இல்லை. எல்லாம் போட்டு நச்சிட்டு இருந்தால் நான் தீ குளிச்சிட்டு வேறு வழி இல்லைங்க எங்களுக்கு. இதை நம்பி தான் பொழைச்சிட்டு இருக்கிறோம். மலைவாழ் மக்கள் இது மலைவாழ் மக்களோட குழுன்னு சொல்லி சேர்த்துனாங்க. பார்த்தா இப்போ இவங்க உள்ளே வந்து ஏறிட்டு எங்களை வந்து எந்த இதுவுமே கண்டுக்கு வரது இல்லைங்க சார். நீ அடுத்த முடிவு வந்து எங்கள் தீ குளிப்போம். எங்களுக்கு இந்த குழு வந்து வார வாரம் திங்களமையான போடுறது மாதிரி எங்களுக்கு வேணும். இது மாதம் மேலே பண்ணால் எங்களை பொழைப்பு நடத்த முடியாது, வண்டி வச்சு ஓட்ட முடியாதுங்க. இது 40 ரூபா கொடுக்குறாங்க பார்த்தா 20 ரூபா வச்சு நாங்கள் ஒன்றும் பண்ண முடியலைங்க. இதில் ஒன்றும் ஒரு டீசல் பங்கார கெட்ட வரலையும் பாரு ஒன்றும் பண்ண முடியுங்க எங்களால். இதுக்கு ஒரு முடிவு இது ஃபாரஸ்ட் ரேஞ்சர் இவங்க தான் பண்ணணும். எங்களுக்கு வாரம் திங்களமையாக எங்களுக்கு செக்கு போடுறது மாதிரி எங்களுக்கு வேணும். இந்த மாதம் எல்லாம் வந்து செக்கு போட்டு எங்களுக்கு ஒரு குழந்தை குட்டி காப்பாற்ற முடியுங்க சார். இல்லை தீக்குளிக்க வேண்டிய வரும், ஒரு வேலையுமே பண்ண முடியாது சார்.